சிம்ம ராசி அன்பர்கள் உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். ஏழாம் பாவம் ராகு, கலத்திரஸ்தான ராகு. ஐயோ கலத்திரஸ்தான ராகு, கவலையே பட வேண்டியதுல காரணம் ஊடலும் கூடலும் இல்லாத வாழ்க்கையும் ஒரு வாழ்க்கையா அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் இருக்கும்.
ஒரு
இன்னைக்கு சண்டை போட்டுப்பீங்க, நாளைக்கு சேர்ந்துப்பீங்க, பெருசாக கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எட்டாம் பாவத்து சனி, அஷ்டமத்து சனி தான் சிம்மத்துக்கு ஒரு பெரிய காம்ப்ளிகேஷனாக இருந்துச்சு. அதை பற்றியும் நம்ம இப்போ கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. காரணம் என்ன அப்படின்னா அவன் வக்ரகதி அடைஞ்சிருக்கான். சனி பகவான் வக்ரகதி அடைஞ்சிருக்கிறதுனால இந்த 4.5 மாசம் சனினால வரக்கூடிய தொல்லை இல்லப்பா அப்படின்ற மாதிரி.
அதுக்கும் மேல
முன்னமே சொன்ன மாதிரி அஷ்டமத்து சனி வக்ரகதி அடைஞ்சிருக்கிறதுன்றது ஒரு பெரிய ரிலீஃபுங்க சிம்மத்துக்கு, பெரிய பெரிய ரிலீஃப். அதுக்காக சனி வக்ரகதி அடைஞ்சிருக்க சனி 2.5 வருஷமா வக்ரகதியிலே இருப்பா அப்படின்னு நினைக்காதீங்க, அது கிடையாது. 4.5 மாசம் வக்ரகதி இருப்பான். இருந்தாலும் சிம்மராசி அன்பர்கள் இது எல்லாமே பிளஸ் தான், இதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது.
அவனுக்கு
ஏற்பட்ட தோஷ நிவர்த்தி ஆகிறதுக்கு அங்க அவன் ஈசனை வழிபாடு பண்ணி தோஷ நிவர்த்தி அடைஞ்ச இடம். அப்ப தயவு செஞ்சு போயிட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. Jothidar Yugam நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் தாங்க பார்க்க போறோம். சுக்கிர பகவான் ஜூலை மாதம் 26ஆம் தேதி அப்ராக்சிமேட்லி காலையில 9:02 மணிக்கு வந்து பாத்தீங்கன்னா ரிஷபத்துல இருந்து மிதுனத்துக்கு பயிற்சி ஆகிறார். அப்படி மிதுனத்துக்கு பயிற்சியாகக்கூடிய சுக்கிர பகவான் குருவோடு இணைஞ்சு நிறைய குட் லக் ஃபார்ச்சூன் அப்படின்றது எல்லா ராசிகளுக்கும் ஆல்மோஸ்ட் அவர் என்ன பாவத்துல உட்கார்ந்துட்டு இருக்காரு அந்த பாவம் சார்ந்த ஒரு அதிர்ஷ்டம் அப்படின்றது கொடுக்க தான் போறாரு. அந்த விதத்துல சிம்ம ராசி அன்பர்கள் உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். ஏழாம் பாவம் ராகு, கலத்திரஸ்தான ராகு. ஐயோ கலத்திரஸ்தான ராகு, கவலையே பட வேண்டியதுல காரணம் என்ன அப்படின்னு குருவோட பார்வை இருக்கிறதுனால கணவன் மனைவி ஒரு அந்யோன்யமின்மை, சில சின்ன ஒரு ஊடலும் கூடலும் இல்லாத வாழ்க்கையும் ஒரு வாழ்க்கையா அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் இருக்கும். இன்னைக்கு சண்டை போட்டுப்பீங்க, நாளைக்கு சேர்ந்துப்பீங்க, பெருசாக கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எட்டாம் பாவத்து சனி, அஷ்டமத்து சனி தான் சிம்மத்துக்கு ஒரு பெரிய காம்ப்ளிகேஷனாக இருந்துச்சு. அதை பற்றியும் நம்ம இப்போ கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. காரணம் என்ன அப்படின்னா அவன் வக்ரகதி அடைஞ்சிருக்கா, சனி பகவான் வக்ரகதி அடைஞ்சிருக்கிறதுனால இந்த 4.5 மாசம் சனினால வரக்கூடிய தொல்லை இல்லப்பா அப்படின்ற மாதிரி இருக்கு. என் தலையில வந்து பாருங்க, ஒரு பெரிய இரும்பு சாமான் இருந்த மூட்டையை தலையில தூக்கிட்டு போனேன். இடுப்புல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பஞ்சு மூட்டையை தூக்கிட்டு போனேன். இந்த 4.5 மாசம் தலையில இருந்த இரும்பு சாமான் இருக்க மூட்டையை கீழே தள்ளி விட்டுட்டேன். அட போடா அது வேண்டாம் அப்படின்னு இந்த பஞ்சு மூட்டையை மட்டும் தூக்கிட்டு போற அப்படின்ற மாதிரி இருக்கு சிம்மத்தினோட ஒரு நற்பலன்கள் அப்படின்னு சொல்லலாம். இதுவே ஒரு பெரிய ரிலீஃப் சிம்மத்துக்கு. நிறைய சிம்மராசி அன்பர்கள் இன்னும் காம்ப்ளிகேஷன்ஸை அனுபவிக்கல. காரணம் என்ன அப்படின்னா தசநாதன் வலுவா இருந்தவங்களுக்கு காம்ப்ளிகேஷன்ஸே 50% தான் இப்பதான் ஆரம்பிச்சிருக்கு. பட் தசநாதன் வலுவிழந்து இருக்கிறவங்க, தசநாதனும் நல்லா இல்லை அப்படின்றவங்க இந்த அஷ்டமத்து சனி ஆரம்பிச்சு இப்பத்துக்குள்ள நிறைய கஷ்டப்பட ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்றதும் உண்மை. சரிங்களா? இப்ப யாரா இருந்தாலும் உங்களுக்கு இது பெரிய ரிலீஃப் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கும் மேல இந்த சுக்கிர பகவான் 10ஆம் பாவத்துல இருந்து 11ஆம் பாவம் மிதுன வீட்டுக்கு வந்திருக்காரு. 11ஆம் பாவம் லாபஸ்தானத்துல ஆல்ரெடி குரு இருக்காரு.
லாப குருவா இருக்கார். நீங்க செய்யக்கூடிய தொழில்ல ஒரு அபரிவிதமான லாபம் அப்படின்றத சாலிடா குரு பகவான் கொடுத்திருப்பார். அதுக்கும் மேல இப்ப சுக்கிரன் அங்க வந்து உட்கார்ந்துட்டு இருக்கான் அப்படின் போது இந்த சுக்கிரன் குரு இணைவு நான் முன்னமே சொன்ன மாதிரி கஜலட்சுமி யோகம் அப்படிம்பாங்க. இது லாபஸ்தானத்துல இந்த இணைவு அப்படின்னு போது எக்ஸ்ட்ராடினரி ஒரு குட் லக், ஃபார்ச்சூன், ஒரு அதிர்ஷ்டம் அப்படின்றது வருங்க. புரியுதுங்களா? கவலையப்பட வேண்டாம். பொதுவாகவே வந்து பாருங்க, லாபஸ்தானத்துல நம்மளுக்கு ஒரு சுய ஜாதகம் பார்க்குறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அங்க லாபஸ்தானத்துல குரு இருக்கான் அப்படின் போது நான் எனக்கு லாபஸ்தானத்துல குரு இருக்கான் அப்படின் போது நான் சம்பாதிக்கும் போது பலவிதமான யோசனைகள் இருக்கும். ஐயோ, 10 ரூபா பொருளை 12 ரூபாய் சொல்லலாம்ப்பா நியாயம், 10 ரூபாய் பொருளை 10,000 ரூபாய் சொல்லலாமாப்பா தப்பு இல்லை, இப்படி சம்பாரிச்சா நம்ம பாட்டு சம்பாரிச்சு போயிடுவோம், நம்ம புள்ளக்குட்டி வாழுமா, இது எவ்வளோ பெரிய பாவம். நீதி, நேர்மை, நியாயம், தர்மம், லொட்டு லொசுக்கு இது எல்லாமே பார்ப்போம். புரியுதுங்களா? இதே லாபஸ்தானத்துல சுக்கிரன் இருக்கான், லாபஸ்தானத்துல ராகு இருக்கா அப்படின்போது 10 ரூபாய் பொருளை தாராளமா நான் 10,000 ரூபாய்க்கு வியாபாரம் பண்ணுவேன். ஏன்னா எனக்கு அது தப்பாவே தெரியாது அப்படின்னு சொல்ல, எவ்ரி திங் is என்ன சொல்றது, அப்ரிஷியபிள் அப்படின்ற கதையாயிடும். எல்லாமே வந்து ஓகேப்பா, எல்லாமே நியாயம்தான், everything is possible, everything we can do, whatever we can do we can do அப்படின்ற மாதிரி, whatever we want to do we can do அப்படின்ற மாதிரி ஆகிடும். எனக்கு என்னெல்லாம் செய்கிறோமோ அதுனா நான் அத்தனையும் செய்வேன், எல்லாமே நியாயம். புரியுதுங்களா? ஒரு வார்த்தை சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ஒருத்தவங்களுக்கு காதல் வந்துடுச்சு அப்படின்னா மட்டும் எதுவுமே பார்க்காதான். அந்த பிள்ளை கருப்பா சவப்பா, நல்ல பிள்ளையா கெட்ட பிள்ளையா, நல்ல குடும்பமா, எதுவுமே பார்க்காது. காதல்ல எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பாசிபிள் அப்படிம்பாங்க. ஒரு வார்த்தை, ஒரு பாட்டு கூட வருமே, பஞ்சு மிட்டாய் 5 ரூபாய், நீ பாதி தின்று தந்ததால் லட்ச ரூபாய். அந்த கதை தாங்க இந்த கதை. சுக்கிரன் 11ஆம் பாவத்துல எல்லாம் வந்து உட்காந்துட்டான் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நீ என்ன வேணா பண்ணு, என்ன வேணா சம்பாதி, நான் நேர் வழியில தான் சம்பாதிக்கிறோம் அப்படின்றதுலாம் இல்லை. எனக்கு வருமானம் அப்படின்றது நான் நீதி, நேர்மை, நியாயம், தர்மம் அதெல்லாம் பெருசா பார்க்க மாட்டேன். எனக்கு வருமானம் அப்படின்ற வரதுக்காக நான் இது என்ன செய்வேன். அதுக்காக சிம்மம் நீங்க எது வேணா செஞ்சு சம்பாதிப்பீங்க அப்படி சொல்ல வரல நான். நான் what I intend to say உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது பொதுவாக லாபஸ்தானத்துல சுக்கிரன் இருக்கா அப்படின்னா நம்ம வந்து காசு, பணம், வசதி, துட்டு எல்லாம் பயங்கரமா வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. புரியுதுங்களா? இப்போ ஒரு சிலர் கீழே கமெண்ட் போடுங்க, எங்க எங்க சாப்பாட்டுக்கே வழி இல்லை, இந்த பயங்கரமா வரும்னு வேற சொல்றாங்க அப்படின்னு. எங்க இங்க பாருங்க, பொதுவா 11ஆம் பாவத்துல சுக்கிரன் வந்து உட்கார்ந்தா அது பலன் அதுங்க. உங்களுக்கு இந்த மாதிரி நீங்க ரொம்ப கஷ்டப்படுறீங்க, சாப்பாட்டுக்கே வழி இல்லைன்னா அதுக்கு சுய ஜாதகம் ஒரு காரணமா இருக்கலாம். பொதுவாகவே வந்து பாருங்க, நானுன்னு இல்லை, எல்லா ஜோதிடர்களும் கோச்சார பலன்கள் தான் சொல்றோம். இப்ப இதை வந்து பாருங்க, சிம்மராசி அன்பர் ஒருத்தர் ராஜான்னு ஒருத்தர் பார்த்துட்டு இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். ராஜானோட தனிப்பட்ட ஜாதகம் நாங்க இங்க பேசவே இல்லை. சிம்மராசி லேடி ஒருத்தவங்க மாலதி அப்படின்னு பார்த்துட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், மாலத்தினோட தனிப்பட்ட ஜாதகம் நாங்க இங்க பேசல. அதை தெளிவா புரிஞ்சுக்கோங்க. கமெண்ட் போடுறதுக்கு முன்னாடி இதெல்லாம் தெளிவா புரிஞ்சு கமெண்ட் போடுங்க. ஆனா இது என்னவோ பப்ளிக் போடுற கமெண்ட் மாதிரியே இல்லை, இந்த தொழில்ல இருக்கவங்க போடுற கமெண்ட் மாதிரி தான் தெரியுது. ஓகே, பியாண்ட் that இதை பப்ளிக் பாக்குறீங்கன்னா இது பப்ளிக்கான ஒரு பதில். இது வந்து போட்டியில அடடா இவ வந்து மரம் ஏறுறாளே, நான் கீழே பாதாளத்துல உட்கார்ந்துட்டு இருக்கனே அப்படின்னு போட்டியில போடுற கமெண்ட் போடுறவங்களுக்கான ஒரு விஷயம் நாங்க சொல்லல. பப்ளிக் இப்ப நீங்க பாக்குறீங்க, உங்களுக்கு எல்லா ஜோதிடர்களும் நல்லது நடக்கும் நல்லது நடக்கும். இன்னைக்கு காலையில கூட ஒரு கமெண்ட் படிச்சேன் நான், நல்லது நடக்கும் நல்லது நடக்கும்னு சொல்றீங்க, இது வரைக்கும் நடக்கலீங்களேங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அப்ப நான் சொன்னேன், பொறுமையா காத்துன்னு இருங்கம்மா நடக்கும் அப்படின்னு நான் பதில் போட்டேன்.
அந்த மாதிரி மக்களுக்கு இந்த மாதிரி குழப்பம் இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு நான் சொல்றேன், புரியுதுங்களா? கோச்சார பலன்கள் அப்படின்றது 50% சாலிடா நடக்கும், மீதி 50% உங்களோட சுய ஜாதகம். இதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதுக்கும் மேல நான் முன்னமே சொன்ன மாதிரி லாபஸ்தானத்துல குரு சுக்கிரன் இணைவு அப்படின்றது சிம்மத்துக்கு நீங்க எந்த தொழில் வேணா செய்யுங்க, அந்த தொழில்ல ஏதோ ஒரு விதத்துல ஒரு பெரிய லாபம் அப்படின்றது வரும். இப்ப இதை வந்து பாருங்க, இந்த பதிவு சிம்ம ராசி அப்படின் போது ஒரு ஹாஸ்பிட்டல், ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல் வச்சுக்கலாம். பெரிய ஹாஸ்பிட்டல்ல ஒரு கம்பவுண்டரும் பார்ப்பாரு, அந்த ஹாஸ்பிட்டலோட டீனும் பார்ப்பாரு. அவரும் சிம்மமா இருப்பாரு, இவரும் சிம்மமா இருப்பாரு. அவரு என்ன பண்ணியிருப்பாரு, ஒரு பெரிய வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கேன் மிஷின் வாங்கி ஹாஸ்பிட்டல் போட்டிருப்பார். அது ஒரு சில கோடிகள் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், பெரிய எக்ஸ்ட்ரா இம்போர்ட் பண்ணி போட்டிருப்பார். இவர் வீட்டுக்கு ஒரு TVS 50 வாங்கியிருப்பார். ரெண்டுமே ஏதோ ஒரு விதத்துல குட் லக், ஒரு அதிர்ஷ்டம், ஒரு பிளஸ் அப்படின்றது வருது. இவர் செய்ய வேலையில இவருக்கு வந்து பேஷண்ட்ஸ் வந்து நிறைய டிப்ஸ் கொடுத்துருப்பாங்க. அவருக்கு செய்ய வேலையில அவருக்கு வந்து நிறைய கேசஸ் அட்மிட் ஆயிருக்கும், அதனால லாபம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்படிதான் வந்து பாத்தீங்கன்னா பலன்கள் அப்படின்றது அமையும். அதுக்கு மேல நான் முன்னமே சொன்ன மாதிரி அஷ்டமத்து சனி வக்ரகதி அடைஞ்சிருக்கிறதுன்றது ஒரு பெரிய ரிலீஃபுங்க சிம்மத்துக்கு, பெரிய பெரிய ரிலீஃப். அதுக்காக சனி வக்ரகதி அடைஞ்சிருக்க சனி 2.5 வருஷமா வக்ரகதியிலே இருப்பா அப்படின்னு நினைக்காதீங்க, அது கிடையாது. 4.5 மாசம் வக்ரகதி இருப்பான். இருந்தாலும் சிம்மராசி அன்பர்கள் இது எல்லாமே பிளஸ் தான், இதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இருந்தாலும் நீங்க சனி அஷ்டமத்து சனியில தான் இருக்க போறான் இந்த 2.5 வருஷமும் அப்படின்றதுனால இந்த 4.5 மாசம் தவிர்த்து மீதி 2.5 வருஷமா சனியா தான் இருக்க போறோம். அப்ப நம்ம ரொம்ப சிம்பிளா என்ன பண்ணணும் அப்படின்னா இறை வழிபாடு. இறை வழிபாட்லையும் நான் வந்து என்னோட பதிவுகள் தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும், நம்ம அறந்தாங்கி பக்கத்துல எட்டிய தள்ளியில இருக்க அகஸ்தீஸ்வரர் கோயிலை போயிட்டு ஒரு 6 மாசத்துக்கு ஒரு முறையேனும் போய் வழிபாடு பண்ணிட்டு வாங்க முடியும் அப்படின்னா. இங்க நாங்க சென்னை சுத்தி இருக்கோங்க அப்படின்ற பட்சத்துல இங்க பொழிச்சலூர்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு அகஸ்தீஸ்வரர் கோயில் இருக்கு. அந்த அகஸ்தீஸ்வரர் கோயிலும் வந்து பாத்தீங்கன்னா அங்க சனியே சின்முத்திரையோட காட்சி கொடுப்பான். அதாவது என்னன்னா அவனுக்கு ஏற்பட்ட தோஷ நிவர்த்தி ஆகிறதுக்கு அங்க அவன் ஈசனை வழிபாடு பண்ணி தோஷ நிவர்த்தி அடைஞ்ச இடம். அப்ப தயவு செஞ்சு போயிட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. பொதுவா வந்து பாருங்க, சனி நீதிமான், கொடுக்கணுன்றதை கொடுத்தே தீருவான். இருந்தாலும் நவகிரகத்துல ஒருத்தன் அப்படின்றதுனால ஈசன் முன்னாடி மண்டிட்டு உட்கார்ந்துருக்கா அப்படின்னும் போது எல்லா கிரகங்களும் ஈசனுக்கு கட்டுப்பட்டவங்க தான், புரியுதுங்களா? அதனால தயவு செஞ்சு போயிட்டு ஈசனை வழிபாடு பண்ணிட்டு வாங்க. நேரா போறது, சனிக்கு மட்டும் ஒரு பூ வாங்கி கொடுக்கறது, சனியை கும்பிட்டுட்டு நேரா வந்துடுறது. சனி எங்க பவர்ஃபுல் கிடையாது. எப்பயுமே ஈசனுக்கு முன்னாடி ஈசனை தவிர வேற யாரையுமே கும்பிடக்கூடாது, ஞாபகம் வச்சுக்கோங்க. அம்பிகை கூட ரெண்டாவது தான், ஈசன் தான் முதல். அதனால ஈசனை கும்பிட்டுட்டு அம்பிகையை கும்பிட்டுட்டு சனியை கும்பிட்டுட்டு வாங்க. புரியுதுங்களா? புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். வாழ்த்துக்கள். இவ்வளோ நேரம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான பொது பலன்கள், கோச்சார பலன்கள் தாங்க நம்ம பார்த்தோம். இப்போ இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க, இல்லைங்க நாங்கள் எங்களோட சுய ஜாதகத்தை பரிசீலனை பண்ணிக்கணும், இது வரைக்கும் பரிசீலனை பண்ணிக்கலைங்க, இல்லைங்க நாங்கள் நிறைய ஜோதிடர்கிட்ட பார்த்துட்டோம், உங்ககிட்டயும் பார்த்துக்கணும்னு ஒரு ஆசை, எப்படியா இருந்தாலும் நாங்கள் வந்து பரிசீலனை பண்ணிக்கணும் அப்படின்னா நான் பேசிகிட்டு இருக்கும்போதே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க, 9994366066. இந்த நம்பர் கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.